சில வீட்டில் சண்டை சச்சரவு கேட்டுக்கொண்டிருக்கும். அப்படி கேட்கும் வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் தவிர வேறு எந்த தெய்வ சக்தியும் வீட்டுக்குள் தங்காது. வெளியிடத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் சமாளித்தாலும் வீடு என்கிற போது அமைதியை தரக்கூடிய தெய்வ லட்சணங்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் வீட்டில் உள்ளவருக்கு மன நிம்மதி இல்லாமல் போய்விடும். எதற்கு இந்த வீட்டில் வசிக்கிறோம் என்று கூட நினைக்க தோன்றும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. அவ்வாறு பிரச்சனை ஏற்படும் போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு ஆன்மீக பரிகாரம் உண்டு. வெள்ளிக்கிழமை அன்று நவகிரக சந்நிதியில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு புதிய அகல் விளக்கில் கற்கண்டு சிறிது போட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஓங்கும்.